வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியும் பிரதமரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். பாலியல் கல்வி தேவையற்றது. மகாசங்க மாநாட்டில் ராகுல தேரர் அதிரடி. எமது கட்சியினராக இருந்தாலும் தயக்கமின்றி கைது செய்யுங்கள். பாதாள உலக தொடர்புகள் குறித்து சஜித் பிரேமதாச அதிரடி சவால். இந்திய விஜயம் மட்டும் போதாது, மாகாண சபை தேர்தலை உடனே நடத்துங்கள். ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி வலியுறுத்தல். தரம் ஆறு பாடப்புத்தகத்தில் ஆபாச இணையதள முகவரி. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்டோருக்கு மீண்டும் விளக்கமறியல் மார்ச் ஆறு வரை நீடிப்பு. ஊடக அடையாள அட்டைகளில் புதிய கட்டுப்பாடு. தகுதியுள்ள ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி. இலங்கையில் அதிகரிக்கும் மழை, நூறு மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சிக்கு வாய்ப்பு. பல மாகாணங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. இலங்கை அமெரிக்க பாதுகாப்பு உறவில் புதிய மைல்கல். நான்காவது பாதுகாப்பு கப்பல் இன்று வருகை. பிரித்தானியாவில் இலங்கை பெண்ணை கொடூரமாக கொலை செய்த கணவனுக்கு ஆயுள் தண்டனை. நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. மானிப்பாய் பிரதேச சபை அதிரடி. மரணச் சடங்குகளில் வெடிகொளுத்த பத்தாயிரம் ரூபாய் கட்டணம்.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த எவரேனும் பாதாள உலக குழுக்கள் அல்லது போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்களாக இருந்தால் அவர்களை ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் கைது செய்யுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திற்கு பகிரங்க சவால் விடுத்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டார். பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வியாபாரிகளுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் இருவரும் சம்பந்தப்பட்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் இவ்வாறான சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என அவர்களுக்கு அறிவுறுத்துமாறும் எதிர்க்கட்சித் தலைவரிடம் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். அமைச்சரின் கருத்துக்கு உடனடியாக பதிலளித்த சஜித் பிரேமதாச குற்றவாளிகளை பாதுகாக்கும் எண்ணம் தமக்கு இல்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்தார். எமது கட்சியை சேர்ந்த யாராவது இவ்வாறான குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருப்பதாக சான்றுகள் இருக்குமானால் போலீஸ் மா அதிபருக்கு உத்தரவிட்டு அவர்களை உடனடியாக கைது செய்யுங்கள் என அவர் வலியுறுத்தியுள்ளார். கொலை, கொள்ளை, போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் மோசடி போன்ற எந்தவொரு சட்டவிரோத செயல்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் ஊக்குவிக்காது எனவும் அவற்றை முழுமையாக நிராகரிப்பதாகவும் அவர் சபையில் தெரிவித்தார். குற்றவாளிகளுக்கு எதிராக நீதியை நிலைநாட்டும் அனைத்து செயல்பாடுகளுக்கும் தமது கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும் என அவர் உறுதியளித்தார். எந்தவொரு அரசியல் செல்வாக்குமின்றி சட்டத்தை அதன் போக்கில் செயல்படுத்த அனுமதிப்பதே தமது கொள்கை என எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமரை சந்திப்பது மாத்திரம் போதாது எனவும் நாட்டில் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்த முடக்கப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் உடனடியாக நடத்த வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் அண்டை நாடான இந்தியாவுடனான ராஜதந்திர உறவுகளை பலப்படுத்துவது மிகவும் அவசியமான ஒன்றாகும். அந்த அடிப்படையில் ஜனாதிபதியின் தற்போதைய இந்திய விஜயம் முக்கியத்துவம் பெறுகிறது. எனினும் இத்தகைய உயர்மட்ட சந்திப்புகள் வெறும் சம்பிரதாயபூர்வமான பேச்சுவார்த்தைகளுடன் மாத்திரம் சுருங்கிவிடக்கூடாது. இலங்கையில் அதிகார பரவலாக்கத்தை உறுதிப்படுத்தும் வகையில் மாகாண சபை தேர்தலை விரைந்து நடத்த வேண்டும் என்பதே இந்தியாவினதும் சர்வதேச சமூகத்தினதும் நீண்டகால எதிர்பார்ப்பாக உள்ளது. தற்போது நீண்டகாலமாக செயலிழந்து காணப்படும் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்தி நாட்டில் ஜனநாயகத்தை மீண்டும் நிலைநாட்ட வேண்டிய பாரிய பொறுப்பு தற்போதைய அரசாங்கத்திற்கு உண்டு. எனவே இந்திய பிரதமருடனான சந்திப்பின் போது எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளுக்கு அப்பால் உள்நாட்டில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஆக்கப்பூர்வமான மற்றும் நடைமுறை சாத்தியமான நடவடிக்கைகளை அரசு உடனடியாக முன்னெடுக்க வேண்டும் என்றும் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி வலியுறுத்தியுள்ளார்.
பௌத்த சாசனம் மற்றும் கலாச்சார விழுமியங்களுக்கு எதிராக எழுந்துள்ள சவால்களை முறியடிக்கும் நோக்கில் கொழும்பில் நேற்று நடைபெற்ற மகாசங்க மாநாட்டில் பேராசிரியர் கோட்டப்பிட்டிய ராகுல தேரர் ஆற்றிய உரை அரசியல் மற்றும் சமூக வலைதளங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதியும் மன்னாரில் பிரதமரும் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பௌத்த மத உணர்வுகளை புண்படுத்தியுள்ளதாக தெரிவித்த தேரர் அவர்கள் அக்கோரிக்கைகளை உடனடியாக மீளப்பெற வேண்டும் என வலியுறுத்தினார். ஜனாதிபதியும் பிரதமரும் தாங்கள் வெளியிட்ட கருத்துக்களை மீளப்பெற வேண்டும், அவ்வாறு செய்தால் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்க மகா சங்கத்தினர் தயாராக உள்ளனர் என அவர் இதன்போது பகிரங்கமாக அறிவித்தார். பாடசாலைகளில் பாலியல் கல்வியை அறிமுகப்படுத்தும் அரசாங்கத்தின் முன்மொழிவுகள் குறித்து தேரர் தனது கடுமையான சந்தேகத்தையும் எதிர்ப்பையும் வெளியிட்டார். முறையான பாலியல் கல்வி திட்டங்கள் இல்லாமலேயே முந்தைய தலைமுறையினர் கலாச்சார விழுமியங்களுடன் வெற்றிகரமான திருமண வாழ்க்கையையும் பெரிய குடும்பங்களையும் உருவாக்கி வாழ்ந்து காட்டியுள்ளனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வித நவீன போதனைகளும் இன்றி இலங்கையர்கள் பண்பாட்டுடன் வாழ்ந்த வரலாற்றை குறிப்பிட்ட அவர் தற்போதைய பாலியல் கல்வி திட்டத்தின் அவசியம் என்ன என்ற கேள்வியையும் எழுப்பினார்.
லங்கா சதோசா நிறுவனத்திற்கு சொந்தமான வாகனத்தை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது குடும்பத்தினரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நேற்று வத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்களை ஆஜர்படுத்திய போதே நீதவான் பின்வரும் உத்தரவுகளை பிறப்பித்தார். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, அவரது இரு புதல்வர்கள் மற்றும் மற்றுமொரு சந்தேக நபர் ஆகியோரை எதிர்வரும் மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. இந்த விவகாரத்துடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள் கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலப்பகுதியில் அரச நிறுவனமான லங்கா சதோசவிற்கு சொந்தமான லொரி ஒன்றை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியதாக இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மற்றும் அவரது புதல்வர்கள் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் ஏற்கனவே நீண்ட நாட்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆறாம் திரு ஆங்கில பாடப்புத்தகத்தில் மாணவர்களுக்கு பொருத்தமற்ற இணையதள முகவரி சேர்க்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளை விரிவுபடுத்துமாறு கங்கொடவில நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கங்கொடவில நீதவான் டுவந்திகா மாரசிங்க நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அவர் கடுமையான பணிப்புரை வழங்கியுள்ளார். தரம் ஆறு மாணவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட புதிய ஆங்கில பாடத்தொகுப்பில் ஒரு பாடத்தின் கீழ் வழங்கப்பட்டிருந்த கியூ ஆர் குறியீடு அல்லது இணையதள இணைப்பு மாணவர்களுக்கு தகுதியற்ற ஆபாசமான உள்ளடக்கங்களை கொண்ட இணையதளத்திற்கு இட்டுச் செல்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த தவறு மாணவர்களின் ஒழுக்க விழுமியங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என பல்வேறு தரப்பினரும் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பாடப்புத்தக அச்சு பணியில் ஈடுபட்டவர்கள், பாடத்திட்ட தயாரிப்பில் நேரடியாக பங்கேற்ற அதிகாரிகள் ஆகியோரிடம் விரிவான வாக்குமூலங்களை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க பசிபிக் கடற்படையின் தளபதி அட்மிரல் ஸ்டீபன் தோமஸ் கோக்லர் மற்றும் இலங்கையின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர ஆகியோருக்கு இடையிலான முக்கிய சந்திப்பு நேற்று வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்றது.
இலங்கைக்கான தனது இரண்டாவது உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள அட்மிரல் ஹோக்லர் பிரதி அமைச்சருடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்புகள் மற்றும் அண்மை கால பாதுகாப்பு அபிவிருத்திகள் குறித்து விரிவாக கலந்துரையாடியுள்ளார். சமீபத்தில் இலங்கையை பாதித்த டிட்வா சூறாவளி அனர்த்தத்தின் போது அமெரிக்கா வழங்கிய மனிதாபிமான உதவிகளை பிரதி அமைச்சர் வெகுவாக பாராட்டினார். அமெரிக்க விமானப்படையின் முப்பத்தி ஆறாவது அவசரகால பதிலளிப்பு குழு இரண்டு சி நூற்றி முப்பது ஜே சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்கள் மூலம் வழங்கிய வான்வழி போக்குவரத்து வசதிகள் மீட்பு பணிகளுக்கு பெரும் பக்கபலமாக அமைந்ததை அவர் சுட்டிக்காட்டினார். கடல்சார் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பை பலப்படுத்த அமெரிக்கா வழங்கிய நவீன தளபாடங்களுக்காக பிரதி அமைச்சர் நன்றி தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அட்மிரல் ஹோக்லர், அமெரிக்காவினால் இலங்கைக்கு வழங்கப்படவுள்ள நான்காவது கடலோர பாதுகாப்பு கப்பல் இன்று அமெரிக்காவிலிருந்து இலங்கையை நோக்கி புறப்பட உள்ளதாக ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் கடல்சார் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளும் போது நாடுகளின் இறையாண்மையை மதிப்பது மிக முக்கியமானது என்பதை இரு தலைவர்களும் ஏகோபித்தமாக ஒப்புக்கொண்டனர். நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட அட்மிரல் ஹோக்லர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முதல் அமெரிக்க பசிபிக் கடற்படையின் தளபதியாக உள்ளார். மத்திய கிழக்கு உள்ளிட்ட சர்வதேச இராணுவ நடவடிக்கைகளில் நீண்ட அனுபவம் கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் நிகழ்வுகளை மேலும் பிரமாண்டமானதாக்கிட எல்இடி வீடியோ திரையில் நிகழ்வுகளை காட்சிப்படுத்திடுங்கள். L E D video screen, sound, stage light, live streaming, spark, dry ice போன்றவற்றை பெற்றுக்கொள்ள ஜெனா எல்இடி.
இலங்கையில் இதுவரை காலமும் முறைசாரா முறையில் வழங்கப்பட்டு வந்த ஊடக அடையாள அட்டைகளை இனிவரும் காலங்களில் கடும் விதிகளுக்கு உட்பட்டு முறைப்படியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் கருஷ பண்டார தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் சுமார் எட்டாயிரத்தி நூறு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் புதிய நடைமுறையின் கீழ் தகுதியானவர்களை மட்டும் தெரிவு செய்வதன் மூலம் இந்த எண்ணிக்கையை ஐந்தாயிரம் வரை குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் எண்ணூற்றி எழுபத்தி ஏழு பிரதேச ஊடகவியலாளர்கள் உட்பட சுமார் நான்காயிரத்தி எழுநூறு பேருக்கு புதிய அடையாள அட்டைகள் வழங்கப்பட உள்ளன. ஏனைய அரச நிறுவனங்களின் ஊடக பிரிவினரையும் உள்ளடக்கும் போது இந்த எண்ணிக்கை ஐந்தாயிரத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடையாள அட்டைகளின் எண்ணிக்கையை குறைப்பது என்பது தகுதியானவர்களை புறக்கணிப்பது அல்ல என விளக்கிய பணிப்பாளர் நாயகம், தகுதியற்ற நபர்களுக்கு இந்த அடையாள அட்டைகள் சென்றடைவதை தடுப்பதே இதன் முக்கிய நோக்கம் என குறிப்பிட்டார். அடையாள அட்டை விநியோகத்தில் மட்டுமின்றி ஊடகவியலாளர்களின் நலன்புரி திட்டங்களிலும் புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அரசு மற்றும் தனியார் துறை ஊடகவியலாளர்களுக்கு எவ்வித பாகுபாடுமின்றி வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட புலமை பரிசில் வழங்கப்படும். இதுவரை காலமும் தகவல் திணைக்கள அதிகாரிகள் மட்டுமே முன்னுரிமை பெற்று வந்த வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் இனிவரும் காலங்களில் தகுதியான ஊடகவியலாளர்களுக்கு முறைப்படி பகிர்ந்தளிக்கப்படும் என உறுதி அளிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று வளிமண்டல நிலைமைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம் காரணமாக இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள முன்னறிவிப்பின்படி மத்திய ஊவா, சப்ரகமுவ மாகாணங்கள் மற்றும் மட்டக்களப்பு, அம்பாறை, பொலன்னறுவை ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் மிக பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாட்டில் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய, சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் ஓரளவு பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடும். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. பிரித்தானியாவின் கார்டிப் நகரில் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி படுகொலை செய்த முப்பத்தி ஏழு வயதுடைய இலங்கை பிரஜைக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி கார்டிஃப் நகரின் ரிவர் சைட் பகுதியில் உள்ள வாகன தரிப்பிடம் ஒன்றில் வைத்து முப்பத்தி இரண்டு வயதுடைய நிவுன்ஹெல்லகே டொனா நிரோதா கல்பனி என்ற பெண் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். உயிரிழந்த பெண் தனது கணவரான திசார் வீரகலகே என்பவரை பிரிந்து சில மாதங்களாக தனியாக வாழ்ந்து வந்த நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நீதிமன்ற விசாரணையில் நிரோதா தனது சக ஊழியர் ஒருவருடன் பழகத் தொடங்கியதே இந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைந்துள்ளது. தனது மனைவியை பின்தொடர்ந்து சென்று ஆத்திரத்தில் இந்த கொடூர தாக்குதலை திசார நடத்தியுள்ளார். நியூ போர்ட் கிரவுண்ட் நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கின் ஆரம்பத்தில் திசார விரகலகே தன் மீதான குற்றச்சாட்டை மறுத்திருந்தார். எனினும் கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற விசாரணையின் போது அவர் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். வழக்கை விசாரித்த நீதிவான் டேனியல் வில்லியம்ஸ் குற்றவாளியின் கொடூரமான சுயநலம் ஒரு பெண்ணின் வாழ்வை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக கடுமையாக சாடினார். அவர் குறைந்தது இருபத்தி மூன்று ஆண்டுகள் மற்றும் ஒன்பது மாதங்கள் சிறை தண்டனையை அனுபவித்த பின்னரே அவரை விடுதலை செய்வது குறித்து பரிசீலிக்க முடியும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நாட்டின் இருவேறு பகுதிகளில் இடம்பெற்ற மின்சார விபத்துகளில் சிக்கி இளைஞர் ஒருவரும் குடும்பஸ்தர் ஒருவரும் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கம்பகா மாவட்டம் மினுவாங்கொடை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மீரிகமை பகுதியைச் சேர்ந்த இந்த இளைஞர் வீடு ஒன்றில் மின்குமிழ்களை பொருத்திக் கொண்டிருந்த போதே எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மினுவாங்கொடை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை பதுளை மாவட்டம் மகியங்கனை மாப்பாகடவ பகுதியில் நேற்று முன்தினம் நாற்பத்தி இரண்டு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். காணி ஒன்றில் வனவிலங்குகளுக்காகவோ அல்லது பாதுகாப்பு கருதியோ சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கியதே இந்த மரணத்திற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சட்டவிரோத மின்சார இணைப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
களுத்துறை பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு வலான பகுதியில் கெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பாணந்துறை பிரதேச குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகள் குழுவினரால் நேற்று இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து நூற்றி மூன்று கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப்பொருள், ஒரு மின்னணு தராசு மற்றும் தொலைபேசி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வியாபாரியான மேற்படி சந்தேக நபர் பாணந்துறை தெற்கு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வலான பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாணந்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குள் இடம்பெறும் மரண சடங்கிற்கு வீதியில் வெடிகளை கொளுத்த வேண்டுமாக இருந்தால் சபைக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது.
மானிப்பாய் பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் க ஜெசீதன் தலைமையில் இடம்பெற்ற நிலையில் இந்த பிரேரணியை தவிசாளர் கொண்டு வந்த நிலையில் அது தீர்மானிக்கப்பட்டது. தவிசாளர் தனது பிரேரணியில் கருத்து தெரிவிக்கையில், மரணச் சடங்குகளின் போது வீதிகளில் வெடிவெடிப்பதால் வீதிகள் அசுத்தமடைகின்றன. அவற்றை பிரதேச சபையே சுத்தம் செய்ய வேண்டிய தேவை உள்ளது. எனவே அந்த குப்பைகளை சுத்தம் செய்வதற்காக நாங்கள் குறித்த வெடிகளை வெடிப்பவர்களிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டணமாக வசூலிக்க வேண்டும். அவர்கள் எமது பிரதேச சபைக்கு பத்தாயிரம் ரூபாய் செலுத்தி அனுமதியை பெற்றுக்கொண்ட பின்னரே வெடிகளை வெடிக்க வேண்டும் என்றார். இதுகுறித்து சபையில் நீண்ட விவாதம், கருத்து முரண்பாடுகள் என்பன இடம்பெற்றன. இதன்போது கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் தயாபரன், வெடி வெடிப்பது என்பது எமது மரபு, எமது மரபுகளுடனும் மக்களின் உணர்வுகளுடனும் விளையாடாதீர்கள், இந்த விடயத்திற்கு நான் எதிர்ப்பு என்று கூறியதுடன் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். அதன் பின்னர் குறித்த பிரேரணையானது சபையில் நிறைவேற்றப்பட்டது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள். யாழ் ஊர்காவல்துறை மேற்கை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கிரிகோரி வில்பர்ட் அவர்கள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ் மண்டைதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மதிய திரேசா எட்வின் பிள்ளை நேசமலர் அவர்கள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ் வல்வெட்டுத்துறை பழைய ஆஸ்பத்திரி வீதியை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சடாட்சர சுந்தரம் குகநாதன் அவர்கள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் காலமானார். கோப்பாயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி யோகாம்பிகை பாலசிங்கம் அவர்கள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று கோப்பாயில் காலமானார். மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.